அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உடலை வலுப்படுத்தும் சில உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். பல நபர்கள் உடலை வலுப்படுத்துவதற்காக செயற்கை பொருளை பயன்படுத்துவார்கள். அதைவிட நம் முன்னோர்கள் பயன்படுத்திய சில எளிய உணவுகள் பற்றி பார்ப்போம். உடலை வலுப்படுத்துவதில் வெந்தயம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து பனை வெல்லம் சேர்த்து கொதிக்க வைத்து காலை வேளையில் தினமும் குடித்து வரலாம். அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து தால்சம் செய்து பனை வெல்லம் சேர்த்து களி போல் கிண்டி சாப்பிடலாம். வெந்தயத்தை பயன்படுத்துவது போல் உளுந்தையும் பயன்படுத்தி வரலாம். வெந்தயக்களி அல்லது உளுந்தங்களி நாம் தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் நன்கு வலுவடையும். உடல் சூடு நீங்கி உடல் குளிர்ச்சி பெறும். எலும்புகள் மற்றும் நரம்புகள் பலம் பெறும். தசைகள் நன்கு இறுகும். வெயில் காலத்திற்கு மிகவும் நல்லது. பின்பு பச்சரிசி மற்றும் சிறுபயிறு இரண்டையும் ஒன்றாக சேர்த்து கொதிக்க வைத்து ஒரு வேளை உணவாக அருந்தி வரலாம். உடல் பலம் பெறும், உடல் இறுகும், நரம்பு மற்றும் எலும்புகள் வலுப்பெறும். பின்பு அரிசியை கொதிக்க வைத்து முருங்கை இலை சேர்த்து வெங்காயம் மற்றும் தக்காளி சிறிது சேர்த்து மஞ்சள் தூள் மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து மாதம் ஒரு முறையாவது சாப்பிட்டு வந்தால் உடல் நன்கு வலுப்பெறும். அது மட்டுமல்லாமல் கீரைகள் மற்றும் நவதானியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்த்து கசாயம் போல் வாரம் இருமுறை பயன்படுத்தலாம். உடல் வலுப்பெறும். சுக்கு மற்றும் பனைவெல்லம் சேர்த்து கொதிக்க வைத்தால் கூழ் போல் வரும். இந்த கூழை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு நோய்கள் எதுவும் ஏற்படாது. உடல் பலம் பெறும், நரம்பு தசைகள் வலுப்பெறும். அது மட்டுமல்லாமல் பிரண்டை கிடைத்தால் துவையலாக பயன்படுத்துங்கள். மிகவும் முக்கியமானது, பசி வந்த பின் உணவு அருந்துங்கள். இந்த முறையை பயன்படுத்தி ஆண்கள் மற்றும் பெண்கள் தனது உடலை வலுப்படுத்திக் கொள்ளலாம். இதுவே மிக சிறந்த முறையாகும். நன்றி.